ஓம் சத்திய ஆன்மனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சாட்சிய சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய காட்சிய சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய நாணமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய காரியனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சித்தனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மூலனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சீலனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய செல்வமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சிங்கமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய காலமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய குணமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மங்களா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தீரனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வீரனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வடிவே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய முழுவே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அச்சுதா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய ருத்ரா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தர்மனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய நித்தியனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய ஊற்றே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய குருவே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அறிவே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய முகிலே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய கடலே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அழகே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அணியே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சொல்லே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய பொருளே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வராகா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்தியம் விரும்பும் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்தியம் வளர்க்கும் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்தியம் ஏற்கும் சத்யநாராயண போற்றி.
ஓம் சத்தியம் போற்றும் சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய நெறியே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய மறையே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய மலரே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய சுடரே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய மருந்தே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய செம்மலே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய பிரம்மமே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய வேதனை சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய ராஜனே சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய காவலா சத்யநாராயணா போற்றி. ஓம் சத்திய பாலனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தேவி சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தேனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மூத்தோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய பெரியோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய நிறைவோய் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வழியே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய ஒளியே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தவமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அமுதே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மாயனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மோகனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வில்லோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தலைவனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய செயலனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தென்றலே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சிகரமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய கோவே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய கோணே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய நந்தனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய இன்பனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மேதையே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய போதக சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சாதக சத்யநாராயண போற்றி.
ஓம் சத்திய காப்பே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய வாக்கே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்தியமணியே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய துணையே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்யபாமா துணையே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அரிமா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்தி அவிழேந்தும் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய புனிதா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய இறைவா சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய ரூபமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தோற்றமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய திருவடி சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தீச்சுடர் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய அகமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய கமலமே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய பிரியனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய உதயனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய இதயனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய உயிரே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய உணர்வே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய தேகனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய யுதனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சேகவ சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மலர்கர சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சூரனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மொழியோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய விழியோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய செவியோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மூச்சோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய பல்லோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய முகனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய சிரத்தோன் சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய மகுடனே சத்யநாராயண போற்றி. ஓம் சத்திய ஸ்ரீபதி சத்யநாராயண போற்றி. போற்றி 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 ஸ்ரீ சத்யநாராயண போற்றி. போற்றி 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 ஸ்ரீ சத்யநாராயண போற்றி. போற்றி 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 ஸ்ரீ சத்யநாராயண போற்றி.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்வல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்வல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்வல்யம் ராம நாம வராணனே.